வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
வணக்கம், என் பேர் ராஜசேகர். நான் ஒரு தற்சார்பு இயற்கை விவசாயி. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுக்கா மங்கைநல்லூரில் வசிக்கிறேன். நான் கடந்த பன்னெண்டு ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் செய்துட்டு வரேன். அதில் குறிப்பாக ஒரு எட்டு வருஷமாக பாரம்பரிய நெல் ரகங்களை நட்டுட்டு வரேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் பகுதியில் உள்ள விவசாயிகளை இயற்கை விவசாயத்துக்கு மாற்றம் பண்ணி நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகளை பாரம்பரிய நெல் நட வச்சிருக்கிறேன். இங்கே இயற்கை விவசாய குழு உருவாக்கி வச்சுருக்கேன். இயற்கை இடுபொருட்கள் தயாரிக்கிற குழுவும் உருவாக்கி வச்சுருக்கோம். பாரம்பரிய நெல் உரிக்கும் நிலையம் ஒரு பதிமூணு லட்ச ரூபா முதலீட்டில் நம்ம ஐசிஐசிஐ ஃபவுண்டேஷன் உதவியோட இங்கே இயற்கை விவசாயிகளை ஒன்றிணைத்து கந்தமங்கலங்கிற கிராமத்தில் நாங்கள் செ செயல்படுத்திக்கிட்டு வர்றோம். அது இல்லாமல் மங்கநல்லூரில் இந்த கோனோ வீடர், பவர் ஸ்ப்ரேயர் இந்த மாதிரி ஒரு வாங்கி அதை ஒரு விவசாயிகளை ஒரு இருபது விவசாயிகளை ஒன்றிணைத்து ஒரு ஆறு லட்ச ரூபா முதலீட்டில் அதுவும் இப்போ நடந்துக்கிட்டு வருது. இதை இல்லாமல் அரசாங்கத்தினுடைய உதவியோட ஒரு லட்ச ரூபா ஃபுல் மானியம் சப்சிடி அரசாங்கத்திலேருந்து வேளாண் துறையிலேருந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. அதன் மூலமாக இயற்கை இடுபொருட்கள் தயாரித்து எங்கள் குழு விவசாயிகளுக்கும் நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். வேலை கே கேட்கிற விவசாயிகளுக்கும் நாங்கள் வந்து விலைக்கும் கொடுக்குறோம். அதை இங்கே உள்ள சுற்றி உள்ள விவசாயிகள் எங்கள் நெல் உரிக்கும் நிலையத்தில் வந்து பாரம்பரிய நெல்லை உரிச்சிட்டு போகிறாங்க. நாங்களும் நெல்லை மதிப்பு கூட்டி அரிசியாக வெளியூர்களுக்கு கேட்குறவங்க விவசாயிகளுக்கும் கொடுத்துட்டு வரோம். நாங்கள் ஆரம்பித்தோம். கடந்த மூன்று வருடமாக இப்போ நடந்துகிட்டு இருக்கு.
ஆ.
அது இல்லாமல் சோழமண்டலம் இயற்கை விவசாயிகள் சங்கம்னு சொல்லிட்டு இதுலேருந்து நாங்கள் பதிவு பண்ணி அரசாங்கத்தில் வருஷா வருஷம் நாங்கள் ஆடிட் ரிப்போர்ட்லாம் கொடுத்து பதிவு பண்ணி சங்கத்தின் மூலமாகவும் நம்ம விவசாய பெருமக்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வரோம்.
ம். ம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆரம்பிச்சீங்க இந்த சோழமண்டல இயற்கை விவசாயிகள் குழு ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
நிறைய இடத்துல உங்களை நான் வந்து விழாக்கள் எல்லாம் பார்த்துருக்கேன்.
ம் ம்
இப்போ வந்து மூணு வருஷம் ஆகுது. மூணு வருஷத்துல இந்த வந்து பாரம்பரிய அரிசி ஆலை அமைச்சிருக்கீங்க.
ஆமாம். ம் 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 ம்
நூற்றுக்கு மேற்பட்ட விவசாயிகள் இருக்கிறதா சொல்றீங்க.
ஆமாம்.
இந்த விவசாயிகளுக்கெல்லாம் ஷேர் கேபிட்டல் எதுவும் வாங்குனீங்களா?
ஷேர் கேபிட்டல் வந்து முதல் முதல் முறையாக கிட்டத்தட்ட நாங்கள் இந்த குழு ஆரம்பிக்கும் போது ஆளுக்கு ஐம்பதாயிரம் போட்டோம். ஒரு ஐந்து நபர்கள் இணைத்து ரெண்டரை லட்ச ரூபா முதலீட்டில் அப்புறம் ஐசிஐசிஐ ஃபவுண்டேஷன் அவங்களுடைய ப பங்களிப்போடு சேர்ந்து இதை ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் எங்களுடைய ஓன் ஃபண்டை போட்டு நாங்கள் நெல் கொள்முதல் செய்கிறதுக்கு எங்களுடைய இதுக்கப்புறம் எங்களுடைய சொந்த முதலீட்டில் தான் இதை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ ஓரளவுக்கு நம்ம அந்த மாவட்டம் தாண்டி வெளியூர்களுக்கும் நாங்கள் வந்து வேல்யூ ஆடட் பண்ணி அரிசி இங்கேருந்து நாங்கள் அனுப்புகிறோம். ஏன்னா இது வந்து சுத்தமாக நஞ்சில்லாத உணவு அப்படின்றனால எங்களை நம்பி நிறைய ஆர்டர்கள்லாம் வருது. அதை நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நூற்றுக்கு மேற்பட்ட இருக்கக்கூடிய விவசாயிகளும் இயற்கை விவசாயம் தான் பண்றாங்களா?
ம் ஆமாம், எங்களுடைய விவசாயிகள் எங்கள் பகுதியில் என்னுடைய முக்கியமான வேலையை வந்து விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஊட்டுறது தான். நான் அதை வந்து பத்து வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறேன் அந்த விஷயத்தை. அதனால தான் சோழமண்டலம் இயற்கை விவசாயிகள் சங்கங்கிறதையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்து அதில் விவசாயிகளை உறுப்பினராக இணை இணைச்சி அவங்களுக்கு சில விழிப்புணர்வுலாம் கொடுத்துட்டு வரோம்.
சரி.
அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளை ச சந்தித்து, வேளாண் துறை அதிகாரிகள், மாவட்ட நிர்வாகம் எல்லாம் சந்தித்து விவசாயிகளுடைய பிரச்சனையெல்லாம் எடுத்து கூறி தனிப்பட்ட முறையில் விவசாயிகளுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் நான் செஞ்சு கொடுத்துட்டு வரேன். அதன் ஒரு பகுதியாக தான் இந்த மாதிரி விவசாயிகளுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் அமைக்கிறது, இடுபொருள் மையம் வாங்கி கொடுக்கறது, இன்னொன்று பிஜிஎஸ் பிஜிஎஸ் சான்றிதழ் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு குழுவுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். அஞ்சு அஞ்சு கிட்டத்தட்ட பதினஞ்சு பேருக்கு. அது மாதிரி என்பிஓபிக்கும் ரெண்டு மூணு பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். நானும் ஒரு என்பிஓபி ஃபார்மர் தான். இது இல்லாமல் பிகேவிஒய் ஸ்கீம்னு கவர்மெண்ட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமு, அது கிட்டத்தட்ட நாலு குழு போட்டிருக்கேன். ஒரு குழுவுக்கு இருபது பேர். இப்போ மங்கைநல்லூரில் ஒரு குழு, வழுவூரில் ஒரு குழு, நல்லத்துக்குடியில் ஒரு குழு, நமச்சிவாயபுரம் ஐவநல்லூர்னு சொல்லி அங்கே ரெண்டு குழு, இந்த மாதிரி போட்டிருக்கோம். இது இல்லாமல் இன்னும் ஊர்களில் போடுறதுக்கான முயற்சி நான் ஈடுபட்டு இருக்கேன்.
சரி, இல்லை நான் கேட்குறது என்னன்னா, இந்த உங்கள் இந்த இயற்கை விவசாயிகள் குழுவில் நூற்றுக்கு மேற்பட்ட விவசாயிகள் உறுப்பினராக இருக்குன்னு சொல்கிறீங்க.
ம் ம் ம்
இது எல்லாருமே இயற்கை விவசாயம் பாரம்பரிய நெல் சாகுபடி பண்ணுறாங்களா?
ம் இதில் வந்து குறிப்பாக பாரம்பரிய நெல் ரகங்கள் நடுறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் இருக்கும்.
ஆ
ஏன்னா அவங்க தொடர்ந்து அவங்களுக்கான நெல்லை வந்து உற்பத்தி பண்ண, நாங்கள் முன்னாடியே சொல்லும் போது என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கா, உங்களுக்கான தேவையை உங்களுக்கான உணவை வந்து நீங்கள் உற்பத்தி பண்ணீங்க. அந்த அடிப்படையில் அவங்கவுங்க தேவைக்கான உணவை உற்பத்தி, அது பாரம்பரிய ரகம் பயிரிடுறதுக்கான அவங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கேன். அதுதான் என்னுடைய சா முதற்கட்ட சாதனைன்னு சொல்லலாம். இதில் கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் நடுறாங்க.
சரி, அதான்
நூறு பேர் நடுறதுல ஐம்பது சதவீதம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு இயற்கை விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான இடுபொருட்களை நாங்களே கொடுக்குறோம், அதற்கான தொழில்நுட்பத்தையும் நாங்களே கொடுக்குறோம். எங்கள்கிட்டயே அதுக்கான விவரங்களும் எல்லாம் இருக்கு.
சரிங்க. சரி, இப்போ வந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய விவசாயிகளை பாதி பேர் வந்து பாரம்பரிய நெல் சாகுபடி பண்ணுறாங்க.
ம் ம்
அந்த சாகுபடி பண்ணக்கூடிய நெல் எல்லாம் நீங்களே கொள்முதல் பண்ணிக்கிறீங்களா, இல்லை வெளியில் எங்கேயும் விற்பனை பண்ணுறாங்களா?
ம் அந்த நெல்லை வந்து முடிஞ்ச அளவு நாங்கள் கொள்முதல் பண்ணி நாங்களே வேல்யூ ஆர்டர் பண்ணி விற்கிறோம் விவசாயிகள்கிட்டேருந்து வாங்கி.
ஆ
அதை இல்லாமல் இப்போ வந்து இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மற்றும் அமுல் நிறுவனம் என்ன ஒரு அவங்க ஒரு இது போட்டிருக்காங்க, ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க.
ஆ
அவங்களோட இப்போ நாங்கள் இணைஞ்சிருக்கோம். ஏன்னா என்னுடைய வேலை இந்த சங்கத்து மூலமாக விவசாயிகளுக்கு ஏதாவது அவங்களுடைய வாழ்வாதாரம் முன்னேற்றணும் அப்படிங்கிறது தான். அந்த நோக்கத்தில் எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகளை ஐஓபியில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி எங்கள் மில்லுக்கே வர வச்சு, பேங்க் மேனேஜர்லேருந்து எல்லாரையும் இங்கேயே வர வச்சு அவங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்குறோம். மிக விரைவில் அவங்களுக்கு வந்து இந்த சிபில்லாம் பார்த்துட்டு யார் யாருக்கெல்லாம் சிபில் நல்லா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து இயற்கை விவசாயத்துக்குன்னு கிசான் கார்டு ஒன்று கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கான முயற்சியில் இருக்கிறோம். அதை இல்லாமல் எங்கள் குழுவில் உள்ளவங்க எல்லாரையும் என்ன பயிரிடுறாங்களோ அதை வந்து அந்த அமுல் நிறுவனத்துக்கே கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளும் பேசியிருக்கோம். அதாவது ஒரு மயிலாடுதுறை மாவட்ட அளவில் ஒரு டிபிசி நெல் கொள்முதல் நிலையம், குறிப்பாக பாரம்பரிய நெல் கொள்முதல் நிலையம் வைக்கணும் அப்படிங்கிறது முயற்சியிலையும் ஈடுபட்டு இருக்கோம். அதுக்கான பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு இருக்கோம்.
சரி, எனக்கு ரொம்ப சிறப்பான பணி உங்கள் பணி.
ம்
இப்போ வந்து நம்ம இந்த பாரம்பரிய அரிசி ஆலையில் வந்திருக்கேன்.
ம்
இதை பார்க்கும்போது வரிசையாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு மிஷின்கள்லாம் வச்சுருக்கீங்க, இயந்திரங்கள் வச்சுருக்கீங்க.
ம் ம்
இந்த இயந்திரங்கள் ஒன்று ஒன்றா என்ன செய்யுதுன்னு சொல்லுங்களேன்.
ஆமாம், சரிங்க.
ஆ ஆ ஆ
இது வந்துங்க நெல் தூத்துற மிஷினு. விவசாயிகள்ட்டேருந்து நெல் வரும்போது அதில் கட்டை, அந்த கல், மண் இதெல்லாம் இருக்கும்.
ம் ம்
ஸோ நாங்கள் முதல்ல என்ன பண்ணிவிடுவோம்னா, இதில் வந்து நெல்லை போட்டு தூத்து தூசு தும்பட்டை இல்லாமல் பிரித்து எடுத்துருவோம் நெல்.
ஆ சரிங்க.
இது இது வந்து உரிக்கிற மிஷினு.
ஆ ஆ
நெல்லை உரிக்கிற மிஷின்னா அந்த உமி மட்டும்தான், இது மட்டும்தான் எடுக்கும்.
சரி.
இது நெல்லை உரித்து அரிசி இப்போ கருப்பு கவுனிக்குன்னா க கருப்பு கலர், அந்த கலரோடு அப்படியே வரும்.
ஓகே.
மாப்பிள்ளை சம்பானா சிவப்பு கலரோட அப்படியே வரும்.
சரி.
இது வந்து இதில் வந்து என்ன ஆகும்னாக்கா, நூறு நெல் போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அரிசி வந்துடும், ஒரு ஐந்து சதவீதம் நெல் இருக்கும்.
ம் ஓகே.
அந்த நெல்லை என்ன பண்ணுறோம்னாக்கா இதில் போடுறோம்.
ம்
இதில் போடும்போது அரிசி தனியாக கொடுத்துரும், நெல்லை தனியாக கொடுத்துரும்.
ஓகே.
அந்த நெல்லை திரும்பவும் நம்ம போட்டு உரிச்சிக்கலாம்.
ம்
அதுக்கப்புறம் இங்கே வந்த அரிசியை இந்த கிரேடர்னு, இந்த மிஷினுக்கு பேர் கிரேடர், இதில் போட்டோம்னாக்கா முழு அரிசி தனியாக வந்துடும், முக்கால் அரிசி தனியாக வந்துடும், நொய்யி தனியாக வந்துடும்.
ம் ம்
இது இல்லாமல் சில பேர் வந்து எனக்கு வந்து பாலிஷ் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா இது வந்து பாரம்பரிய நெல்லெல்லாம் வந்து தோலோடு இருக்கிறனால பாலிஷ் பண்ணி கேட்குறவங்களுக்கு நாங்கள் பாலிஷ் பண்ணியும் கொடுக்குறோம். அதை இல்லாமல் இன்னும் சில பேர் அரைச்சி கேட்பாங்க.
ம்
அரைச்சி கேட்குறதுன்னா நம்ம வந்து மாடர்ன் மில்லாம் பார்க்குறோம் இல்லையா, அது மாதிரி இதில் வந்து எந்த ப்ராசஸும் கிடையாது. அங்கே தூத்துனதுக்கப்புறம் டைரெக்டாக நெல்லை போட்டோம்னா அரிசி வந்துடும். அந்த மிஷினும் நாங்கள் வச்சுருக்கோம்.
சரிங்க. இப்போ வந்து இப்போ ப பலதரப்பட்ட, அதாவது ஒரு நெல்லை வந்து கொண்டு வந்துட்டாருன்னா அவர் உரிச்சு கொடுக்குறது, அரைச்சி கொடுக்குறது, சுத்தம் பண்ணுறது, பாலிஷ் பண்ணுறது, சமயம் எல்லா மிஷினும் வச்சுருக்கீங்க.
ம் ஆமாம்.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பசுமை சாரல் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இந்த மிஷின் எங்கே கிடைக்குது, எப்படி கிடைக்குதுங்க தேடுதலில் இருக்காங்க.
ம் ம் ம்
அது குறித்து உங்கள்கிட்ட பேசுவாங்க.
ம் தாராளமாக.
உங்களுடைய இயற்கை விவசாயிகள் குழுவை பற்றியும் உங்கள்கிட்ட பேசுவாங்க.
ம் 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 ம்
அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் பதில் சொல்லணும். அதனால் உங்களுடைய தொலைபேசி எண்ணை சொல்லிவிட்டு இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாங்க.
ம் என்னுடைய தொலைபேசி வந்து ஒம்பது நாலு எட்டு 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 ஜீரோ ஜீரோ எட்டு நாலு ஐந்து.
ஆ ம் அடுத்து வந்து ஏற்கனவே மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம பசுமை சாரலில் உங்கள் வயலில் வச்சு ஒரு இன்டர்வியூ எடுத்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த வீடியோவுடைய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருவோம்.
ஆ
அதையும் பார்க்கணுங்கிற விவசாயிகள் அதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்குவாங்க.
ஆமாம், கருங்குருவை பற்றி பேசியிருப்பேன், பாரம்பரிய இயற்கை விவசாயத்தை பற்றியும் பேசியிருப்பேன்.
பேசி.
விவசாயிகள் முக்கியமாக வந்து தற்சார்பு விவசாயத்தை கடைபிடிக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். நன்றி.